பறிச்சதா, குட்டியான விருந்து வைக்க நீண்ட நாளா நினைச்சதா, பலா ஒன்றை பறிச்சு வந்து சாரி அழகா அசைந்து வந்து பலா ஒன்றை பறிச்சதா, பங்கிட்டு உண்டிடவே, பங்கிட்டு உண்டிடவே நண்பர்களை அழைச்சதா, பங்கிட்டு உண்டிடவே நண்பர்களை அழைச்சதா, பாங்கா நடை போட்டு அனைவரும் வந்தனராம். குட்டி யானை விருந்து வைக்க நீண்ட நாளா நினைச்சதா, அழகா அசைந்து வந்து பலா ஒன்றை பறிச்சதா, சின்ன அணில் ஓடி வந்து ஒரு சுளைய தின்னுச்சான்.
நீ சொல்ல வேணாம், நீ அப்படியே சுற்றிடுங்க.
நீங்க சொல்ல வேணாம்.
அப்படியே இப்படி இப்படி வந்துடுங்க சார். அப்படியே அப்படியே போய் இப்படி வந்துடுங்க.
சின்ன அணில் ஓடி வந்து ஒரு சுளைய தின்னுச்சான். சிட்டுக்குருவி பறந்து வந்து ரெண்டு சுளை தின்னுச்சான். சிட்டுக்குருவி பறந்து வந்து ரெண்டு சுளை தின்னுச்சான். சில தவளை தாவி வந்து, சில தவளை தாவி வந்து மூன்று சுளை தின்னுச்சான். வெள்ளலியும் ஓடி வந்து நாலு சொலை தின்னுச்சான். வெள்ளலியும் ஓடி வந்து நாலு சொலை தின்னுச்சான். குட்டியான விருந்து வைக்க நீண்ட நாளா நினைச்சதா, அழகா அசைந்து வந்து பலா ஒன்றை பறித்ததா. குட்டியான விருந்து வைக்க நீண்ட நாளா நினைச்சதா, அழகா அசைந்து வந்து பலா ஒன்றை பறிச்சதா. அலங்கிளி பறந்து வந்து, அலங்கிளி பறந்து வந்து அஞ்சு சொல தின்னுச்சா. குட்டி குரங்கு தாவி ஆறு சொல தின்னுச்சா.
குரங்கு குரங்கு
குட்டி குரங்கு தாவி ஆறு சொல தின்னுச்சா. குட்டி யானை விருந்து வைக்க நீண்ட நாளா நினைச்சதா, அழகா அசைந்து வந்து பலா ஒன்றை பறிச்சதா.
பாட்டை மட்டும் பாடுவார். உட்கார் உட்கார்.
புள்ளி மான்கள் ஓடி வந்து, புள்ளி மான்கள் ஓடி வந்து ஏழு சோள தின்னுச்சா.
அதுக்கடுத்து மயில்.
இனிய மயில்கள் பறந்து எட்டு சோள தின்னுச்சா. இனிய மயில்கள் வந்து எட்டு சோள தின்னுச்சா.
ஏதாவது எடுத்து இது பண்ண முடியாது.
இந்த இருக்கு மயில், இந்த இருக்கு பாருங்க.
குட்டியான விருந்து வைக்க நீண்ட நாளா நினைச்சதா, அழகா அசைந்து வந்து பலா ஒன்றை பறிச்சதா.
எண்ணிக்கை வேணும்ல. எட்டு எந்த இதில் ஒன்று சேர்த்துக்க. ஏழு இருக்கு. போச்சு, அதுக்கு அடுத்து போயிட்டாரு. போதும், அவ்வளோதான், வைங்க.
அழகு முயல்கள் தாவி ஒன்பது துளை தின்னுச்சா. அழகு முயல்கள் வந்து ஒன்பது துளை தின்னுச்சா.
ஆ ஆ.
அன்பான நண்பர்களுடன் யானை மகிழ்ச்சியாக இருந்துச்சா. நீங்க எப்ப விருந்து வைக்க, நாங்க எப்ப வந்து நீங்க, நீங்க எப்ப விருந்து வைக்க, நாங்க எப்ப வந்து நீங்க. அன்பான ஆசிரியர்களே, ஆளுக்கு ஒரு தேதி சொல்லுங்க. அன்பான ஆசிரியர்களே, ஆளுக்கு ஒரு தேதி சொல்லுங்க. குட்டி யானை விருந்து வைக்க நீண்ட நாளா நினைச்சதா, அழகா அசைந்து வந்து பலா ஒன்றை பறிச்ச.